ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு பைபிள் ஸ்டோரி சொல்ல போகிறேன். luke 5ஆம் அதிகாரம் வசனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 12லேருந்து அந்த 17ஆம் அதிகாரம் வரைக்கும், இல்லை 16ஆம் அதிகாரம் வரைக்கும் இருக்குது பிள்ளைங்களா. அது வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா ஆண்டவர் செய்த ஒரு அற்புதம் தான். அது என்னன்னா, அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு பட்டணத்துக்குள்ளே வராரு. அங்கே குஷ்டரோகியான ஒரு மனுஷனை பார்க்குறாரு. உடனே அவன் பார்த்த உடனே, ஆண்டவரே எனக்கு கொஞ்சம் பணம், எனக்கு தேவையான ட்ரெஸ்ஸு, ஏன்னா என்னை வீட்டிலேருந்து துரத்திட்டாங்க, இனிமேல் நான் ஊருக்குள்ளேயும் போக முடியாது, ஆலயத்துக்கும் போக முடியாது, வீட்டுக்குள்ளேயும் என்னை சேர்க்க மாட்டாங்க, அதனால் எனக்கு கொஞ்சம் பணம்லாம் கொடுங்க, நான் இப்படியே தங்கிக்கிறேன் அப்படிலாம் எதுவுமே கேட்கல பிள்ளைங்களா. அவன் என்ன கேட்டான், ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும் அப்படின்னு கேட்டான். உடனே ஆண்டவருக்கு ஒரே சந்தோஷம். எவ்வளோ ஒரு பிரில்லியன்ட் மைண்ட் இல்லை, நாம் இது எல்லாத்தையும் பெற்றுக்கொள்ளணும், ட்ரெஸ்ஸு, மக்களோட அன்பு, ஆலயத்துக்குள்ளே போகிறது, ஊருக்குள்ளே போய் நார்மலாக இருக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து நம்மளுடைய உடலை சுத்தமாக்கிட்டா நம்ம சேர்த்துப்பாங்க. இவன் ஞானமாக செயல்பட்டு ஆண்டவர்கிட்ட அந்த கேள்வியை கேட்குறான். உடனே ஆண்டவர் என்ன சொல்கிறாரு, வெரி குட், எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகு அப்படின்னு சொல்லிட்டு வசனங்கள் அந்த 12, 13, 14 சொல்கிறாரு பிள்ளைங்களா. உடனே அவன் என்ன பண்ணுறான், பயங்கரமாக பரிசுத்தமாக அந்த குஷ்டரோகம்லாம் நீங்கி அவன் பரிசுத்தமாக ஆயிட்டான் பிள்ளைங்களா. பாரு பிள்ளைங்களா, நம்ம உலகத்தில் எதை வேணாலும் கேட்டு வாங்கிக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய அன்பு எதை கேட்கறதுக்கு முன்னாடி, ஆண்டவரே உமக்கு சித்தமாக இருந்தால் செய்யுங்க சுவாமி, உமக்கு என்ன பிரியமோ அப்படின்னு நம்ம சொன்னோன்னு வச்சுங்களேன், அவர் இஷ்டத்துக்கே விட்டுட்டா நம்மளை மேன்மையாக அவருடைய சித்தத்தின்படி நம்ம ஒரு தனியாக கேட்டோம்னா அவர் 100 தனியாக ஆசீர்வதிப்பார். இப்படி தானே இருக்கணும் பிள்ளைங்களா. நமக்கு படிப்பு வேணும், அம்மா அப்பா கிட்ட அன்பாக இருக்கணும், நம்மளுடைய தேவைகள் எதுவானாலும் ஆண்டவரே உமது சித்தத்தின்படி எனக்கு ஆக கடவுதுன்னு ஒவ்வொரு நாளும் நம்ம ஜெபிக்கும் பொழுது அது ஆண்டவர் என்ன பண்ணுவார், நம்மளுக்கு ரெட்டத்தனையாக வாய்க்க பண்ணுவார் பிள்ளைங்களா. இது எப்பவுமே நம்மளுக்கு பிரியமான காரியம். சரியா பிள்ளைங்களா? பாய் குட்டீஸ்.